வணக்கம் Mayilai Meenavan நண்பர்களுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இப்போது எங்கன்னா இப்போ ரம்ஜான் லீவா, போன வருஷம் இதே டைமில் நாங்கள் இங்கே ரியாத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷமும் அதே மாதிரி தான். இப்போ ரியாத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ ரசனுல்லா பீச் அங்கே போக போகிறோம். அதுக்கு நடுவில் ஒரு ட்ரிங்க்ஸ் பிரேக் போகிறதுக்காக ஒரு இடத்துல வந்து நிறுத்தினோம். இங்கே பர்ச்சேசிங் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். பெருசாக ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு cool drinks, water bottle, biscuit. என்ன டைம் ஆச்சு, அநேகமாக டீமோட பீச்சுக்கு போனால் மதியான சாப்பாடு கிடைக்காது. நம்ம இதோட பிஸ்கெட்டு ஜூஸோட ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு அப்படியே பீச்சில் சுற்றிட்டு அப்புறம் என்னென்ன லஞ்சை பார்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தான் வந்திருக்கோம். போய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போது ட்ராவலில் ஒரு கடைக்கு வந்தோம். எவ்வளோ இது?
ஐயோ
ஒன்லி ஜி பார்த்துக்கங்க, ஒன்லி 15 ரியால், 300 ரூபா இந்த சாக்லேட்டு.
ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்லி 15 ரூபா. வேற ஏதாவது எடுத்து பாடுறா.
இது என்னன்னே தெரியல லவன். இது கவுண்டர் பண்றது கம்மா இது.
எது? ஏய் கம்முடா. ஆ சாப்பிடுங்க. நீ சாப்பிடு, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். சாப்பிடுங்க. இந்த ட்ரிப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம டீமெல்லாம் இவங்க தான் ரியாத்துலேருந்து வந்திருக்காங்க. சாரதி அண்ணன், பிரகாஷ், அசோக்கு எல்லாம் இப்போ என்ன வாங்கலாம், என்னென்ன பிளான் பண்ணலான்ட்டு கடைக்குள்ளே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கின ஸ்நாக்ஸை காலி பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படியே பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியே போகிற வழில முடிஞ்சால் சாப்பிட வேண்டியதான். ஏன்னா இப்போயே டைம் ஆகிடுச்சு. டைம் கிடச்சிச்சின்னா அப்படியே சாப்பிட்டு போயிடலாம், அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம இங்கே வந்தாலே நம்ம ஊர் ஐட்டம் எல்லா ஸ்டோர்லேயும் இருக்கும். லட்டு, ஜிலேபி, பால்கோவா, அப்புறம் நம்ம ஊர் பிஸ்கெட். சவுதியில் இருக்கணும் தான் பேர், ஆனால் நம்ம ஊர் ஐட்டம் எங்கே போனாலும் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முடி ஒரு காட்டினல்ல, அந்த சின்னோண்டு பிஸ்கெட் 14 ரியால், இந்த இவ்வளோ பெரிய பிஸ்கெட் 14 ரியால். இந்த இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் ஒன்று ஒன்று 4 ரியால், 3 ரியால் அப்படி இருக்கும். ஆனால் நமக்கு இவன் தான் ஃபேவரட். ஒரு பாட்டில் வாங்கினோம்னா ஒரு வாரம் அசால்ட்டாக ஜாலியாக ஓட்டலாம் கள்ள டீயோட.
இதுக்கு தான் ஃபேமிலி டீமோட இங்கே வரக்கூடாது. எங்கே போனாலும் குழந்தைங்களுக்கு ஜாமான் வாங்க இடம் தேடுறது, பொம்மை பார்க்குறது, பலூன் வாங்குறது. அதான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நம்ம ஒரு கொரோனா பொம்மை, இங்கேயே நம்ம கொரோனா இருக்கான் பாருங்க. கொரோனா பாருங்க, இவனும் அவனும் ஒரே மாதிரி இருப்பான். இந்த கொரோனாவும் அந்த கொரோனாவும் மேட்ச் ஆகும். முடிஞ்சா வாங்கியாச்சா? வாங்க போலாம். அவ்வளோதான், பர்ச்சேசிங் முடிஞ்சுச்சு. அடுத்தது இப்போ பீச்சுக்கு போகிறோம், ரசனுல்லா பீச். போன வருஷம் அங்கே போயிருந்தோம், நைட் டைமில் இருந்தோம். இந்த வருஷம் கொஞ்சம் டேலே போக போகிறோம். போயிட்டு அங்கே ஃபன் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். அதுக்கு நடுவில் ஒரு ட்ரிங்க்ஸ் பிரேக். இப்போது கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து அந்த குளிர்காலம்லாம் முடிஞ்சு வெயில் ஆரம்பிக்க டைம். இப்போ இங்கே Ramzan லீவில் இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேபி இன்னும் ஒரு மாதம் கழித்து இந்த ஊரில் இந்த இடத்துல வந்து நிற்கவே முடியாது, அந்த மாதிரி வெயிலாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அப்புறம்
என்ன திங்ஸ்லாம் வாங்கினாங்க, இங்கே உட்காந்துட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? எங்கள் டீமில் இன்னொரு வண்டி வர வேண்டியது இருக்குது. மொத்தம் 3 வண்டியில் வந்துக்கிட்டு இருந்தோம். 2 வண்டி கொஞ்சம் ஸ்பீடாக வந்தாச்சு. சரி இங்கே வாங்கிடலாம் அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு அவங்க வர்றதுக்கு. அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்தோடனே கிளம்பி போக வேண்டியதான் இடத்துக்கு. அது வரைக்கும் நம்ம ஜூஸை காலி பண்ணுவோம் அவங்க வர்ற வரைக்கும்.
ஃபில் பண்ணுமா மறுபடியும்?
ഞാൻ
அவர் பாம்பே புலம்பிட்டு போவாரியா? அவர் நிப்பாட்டுங்கயா. அவர் புலம்பிட்டு போவாரியா? அவரு அவர் புலம்பிட்டு போவாரு.
பாம்பேவா? ஏதோ லொகேஷன் வந்துருக்கு குரூப்ல பாருங்க.
குரூப் அபிபி குரூப் இப்பதான் மெசேஜ் பண்றாங்க.
ஆயிடுச்சா?
டான்ஸ் காட்டு.
அப்படியே கெடுத்துட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் பண்ணி கொண்டு பண்ண கொண்டு
ஸ்டெப் என்ன போடுறாரு?
கெடுத்துருவீங்க. அவரே அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவரை போயிட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
நடக்கிற என்னன்னே தெரியாது மனுஷன். இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊசி போட்டு அப்புறம் காய்ச்ச வச்சு
எங்க இருக்கீங்க?
அதுக்கப்புறம் அந்த ஏரியா வந்ததே இல்லை.
பீச்சு 40 அதுக்கு முன்னாடி ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்கு, நான் அங்கதான் நிக்கிறோம்.
நம்ம போன டைம் அந்த பெட்ரோல் பம்ப்
welcome போட்டு காத்து வச்சிருக்காங்க.
என்னது
ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது. எப்பவுமே
காஞ்சி போய் கிடக்கா சவுதி? காஞ்சி போய் கிடக்காம என்ன பசுமையாவா இருக்கும்? ஏண்டா வந்து 2 வருஷம் ஆகும் போது சவுதி காஞ்சி போயிருக்குன்னு இவனுக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
சரி, நம்ம குரூப்ல லொகேஷன் போடுறேன் பாரு, அபிபி குரூப்ல.
சோறு டாலு குபூஸ்
அதுல நீங்க காமிக்கியா காமிக்கியான்னு மட்டும் மெசேஜ் போடு, சரியா?
என்ன ரவுண்ட் சிக்கன் போடுவோம்.
குழந்தைங்களுக்கு பொம்மை நிறைய இருக்கு.
டீம் அவங்களும் எல்லாம் வந்தாச்சு. பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, சரி சாப்பிட்டு போயிடலாமான்னு பார்த்தோம். இங்கே வந்து கடைசியாக பார்த்தா இங்கே லோக்கலில் விசாரித்ததுக்கு சாப்பாடு ஒன்றும் நல்லா இருக்காது இங்கே, ஏன்னா இது பங்களாதேஷ் ஹோட்டல் அப்படின்னாங்க. சரி வேணான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஏதாவது ஹோட்டல் இருந்துச்சுன்னா சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டு போயிடலாம். ஏன்னா இப்போயே டைம் ஆகிடுச்சு, சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா பீச்சுக்கு போயிட்டா அப்படி 3 மணி 4 மணி ஆகிடும். அதனால் சாப்பிட்றது தான் பெட்டர்.
அல் முபாரக். எது? இவனுக்கு ரெண்டு பேரும் தான், நான் சொன்னேன்ல, இவன் நம்பர் 1, இவன் நம்பர் 2. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே போட்டி, யாரு நம்பர் 1 நம்பர் 2ன்னு முடிவு பண்ணுங்க. யார் நம்பர் 1? ஏ முடிவு பண்ணிட்டு போங்கடா, யார் நம்பர் 1?
மக்களே, போய் சொன்னா நம்பாதீங்க. எதுவும் போட மாட்டேன், கட் பண்ணி தூக்கிடு.
ஏன் போட மாட்டேன்? கண்டிப்பா போடுவேன்.
போன வருஷம் ரம்ஜான் லீவுக்கும் இதே ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். ஏன்னா பீச் இங்கே தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த பீச்சுக்கு வந்திருந்தோம். அதே இங்கே தான் சாப்பிட்டோம். சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. அதனால தான் இந்த தடவையும் இங்கே வந்தாச்சு.
அங்க போய்
அவசரப்பட்டு திட்டிட்டீங்களே.
ஹாப்பி ரம்ஜான்.
மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு
ஈத் முபாரக்.
மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு பாத்துங்க.
என்ன செவ்வாழ கவுண்டிங் மிஸ் ஆயிடுச்சு. என்ன எடுத்துட்டு போயிடுச்சு?
இறால் குழம்பா?
முந்திரி போடல,
ஏ சூப்பா இல்ல மஞ்சள் தண்ணியா அது?
ஏன் அப்ப கொஞ்சம் கம்மியாவே கொடுங்க.
போதுங்க போல. எங்க ஊர்ல இந்த கப்பா எனக்கு வேணாம்.
சாப்பாட்டை ஊற்றி நல்லா இருக்கும்.
பொங்கல் சொல்லல.
நம்ம அந்த அவரு கொடுப்பா, நம்ம நல்லா இருக்கும்.
பொங்கல் எங்க
அவ்வளோதான். இது என்ன ஐட்டம் முதல்ல டேஸ்ட் பண்ணுவோம்.
கரண்டி இருக்கு ஸ்பூனு.
சித்தப்பா போன வருஷம் நான் சித்தப்பே அவன் எதுவும் நல்ல பெரிய பிள்ளை போறது பிளான் பண்ணிட்டான்.
இது என்ன எனக்கு தெரியல. இது என்ன இது முதல்ல?
இங்க தால்.
டாலா?
இது கொண்டு சாப்பிடணுமா?
இதை கொண்டு போட்டு தான் கேம்ப்ல கொள்றாங்கன்னா இங்க வந்து டால் தான் கொடுக்குறானுங்க.
சமோசா போட்டதுக்கு மிச்சம்.
இது சப்புன்னு அதுக்கு மேல.
அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
சாப்பாடுக்கு முன்னாடி சூப்புன்னு ஒன்று கொடுத்தாங்க. நாங்களும் வரிசலாக வாங்கி வச்சோம் வந்து எல்லாருக்கும். கடைசியாக பார்த்தா அது வந்து டாலுன்ட்டானுங்க. ஈஜிப்டின் டால் சூப்புன்னு சொல்கிறாங்க. அது வெறும் டால் தான். இங்கே எங்கள் கேம்ப்லலாம் சாம்பார் சாப்பாடுக்கு அதான் கொடுப்பாங்க. என்ன அது கொஞ்சம் தாளிச்சு இருக்கும், இது தாளிக்கவே இல்லை, ராவாக கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
அருண் கொட்டு கொட்டு அப்படியே கொட்டி விடு, நிறுத்தாத.
ஒன்றும் ஒரு டேஸ்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, சப்புன்னு இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே வச்சாச்சு. அப்புறம் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்படியே வாங்கி ட்ரை பண்ண வேண்டியதான் எப்படி இருக்குன்ட்டு.
தீபாவளி
கீழே கொட்டுறாரு, அப்படி கொட்டக்கூடாது.
பீஸ் பிடிச்சிட்டு இருக்கேன், சூடா இருக்கு.
எல்லாம் கூட்டில் போடுவாங்கல்ல. ஊற்றி விடு, ஊற்றி விடு. பூனா சாப்பிடு.
ம்
கூட்டு இப்படி கொட்டு ஒன்று.
ஏய் சூப் வேணுமா லவனு?
எனக்கு ரொம்ப வேணும்.
இந்தா எடுத்துக்க சாப்பிடு.
நல்லா இருந்தா இந்நேரம். ஆனா
ஃபீட்பேக்கா நீங்க தான் சாப்பிட்றீங்க ஃபஸ்ட்டு சொல்லவே இல்லைங்க.
சூப்பர் சூப்பரா இருக்குண்ணே.
சூப்பரா
என்ன ரியாக்ஷன் தெரியல.
நல்லா நல்லா இருக்கு.
அது பழைய கறி, புது கறி அது.
வேற மூஞ்சியில் ஊத்திடுவேன்.
கடைசி
சேட்டை பண்ணீங்கன்னா மூஞ்சியில் ஊற்றி விட்டுருவேன்.
உங்கள் என்கிட்டயே போயிடுது. என்ன அநியாயம். எங்க ரிவ்யூ சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
இல்ல இல்ல
ஏங்க நாங்க வந்த பேர் தாங்க அரிசி வேக வச்சு கொடுத்தாங்க, முழுசா வேகலங்க.
அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. போன வருஷமும் இதே கடைக்கு தான் வந்திருந்தோம். அண்ணன் அப்போது செமையாக இருந்துச்சு சாப்பாடு. போன தடவை வீடியோவும் போட்டிருந்தேன். ஆனால் இந்த சரி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த வருஷமும் திரும்ப இதே கடைக்கு வந்தோம். ஒன்றும் ரைஸ்லாம் அவ்வளோவா இல்லை, நார்மலாக ரொம்ப நார்மலாக சாப்பாடு இருந்துச்சு. நாங்கள் ஏதோ ஏதோ பெருசாக பிளான் பண்ணோம். சரி ஒன்றும் செட் ஆகலைன்னு சொன்னோன்னே கொஞ்சமாக சாப்பிட்டு எந்திரிச்சாச்சு. போன தடவை சூப்பே கொடுக்கல, இந்த தடவை ஒரு சூப்புன்னு ஒன்று கொடுத்தாங்க. ரொம்ப மோசம் அந்த சூப்பு, சாப்பிடவே இல்லை யாரும். சாப்பாடும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. அதனால் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. வேறு ஏதாவது பெட்டரான ஹோட்டலாக ட்ரை பண்ணுங்க யாராவது இங்கே வந்தீங்கன்னா. டைம் ஆச்சு, இப்போ நேராக பீச்சுக்கு போயிட்டு அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்க வேண்டியதுதான்.